DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் பணிவான வணக்கம். வார வாரம் புதன்கிழமை தோறும் வழிகாட்டி என்ற நிகழ்ச்சி பார்க்குறோம். இந்த வழிகாட்டி என்ற நிகழ்ச்சி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு பல திட்டங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு எந்த திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வேலைவாய்ப்பு பற்றி. இந்த வேலைவாய்ப்பை பற்றி நமக்கு விலாவரியாக நம்ம கிட்ட பேச வந்திருக்காரு நம்ம நிலையத்துக்கு திரு சாய் சுதாகர். அவரை சந்திப்போம். வணக்கம் ஐயா.
வணக்கம்
சார். இப்போ வேலைவாய்ப்பு நம்ம இந்தியாவில் எப்படி இருக்குது சார்?
கண்டிப்பாக வேலைவாய்ப்பு வந்து அதிகரித்து கொண்டு தான் இருக்குது வருஷ வருஷம். இப்போ உதாரணத்துக்கு 2017 பார்த்தீங்கன்னா ஒரு 47-50 கோடி மக்களுக்கு வேலைவாய்ப்பு இருந்தது, வேலையில் இருந்தாங்க நம்ம இந்திய நாட்டில். அதே இப்போது 23-24 பார்த்தீங்கன்னா 50 கோடியிலிருந்து 65 கோடி வரைக்கும் போயிருக்கு. அப்போ கூடிட்டு தான் போயிருக்கு.
ஸோ கூடிட்டு தான் போயிருக்கு.
இப்போது அதை வந்து எப்படி பார்க்கணுன்னா லேபர் ஃபோர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம நாட்டில் எத்தனை பேர் வேலைக்காக வெயிட் பண்ணுறாங்க, அவைலபிள் வேலை வாய்ப்புக்கு அவைலபிள், அதில் எத்தனை பேருக்கு ஒர்க் ஃபோர்ஸ் ரேஷியோ அப்படின்னு பார்க்கணும். அதில் வந்து ஒர்க்கர்ஸ் பார்ட்டிசிபேஷன் ரேஷியோன்னு சொல்லும் பொழுது அதில் எத்தனை பேருக்கு வேலை கிடச்சிருக்கு, அந்த ரெண்டு விகிதாச்சாரத்தை பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸ் வந்து 3% தான் வருது. கடந்த வருடங்களில் பார்த்தீங்கன்னா அது ஒரு 5-6% இருந்தது. இப்போ கண்டிப்பாக அது குறைஞ்சி தான் இருக்குது.
சரி சார், இப்போ குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறீங்க. ஆனால் வந்து எதிர்கட்சிங்க வந்து நம்ம நாட்டில் வந்து வேலை இல்லாமல் தான் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே, இது பற்றி உங்கள் கருத்து என்ன?
இல்லை, அதான் சொன்னேன் இல்லையா, இந்த எதிர்கட்சிகள் பேசுகிறது எல்லாமே அரசியல் தான். நான் சொன்னேன் இல்லை, உதாரணத்துக்கு ஒரு 10 கோடி பேருக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடச்சிருக்கு அப்படின்றது, அதாவது நெட்டு இந்த 10 வருஷத்தில்.
சரி,
இந்த 10 வருஷத்தில் 7லேருந்து 10 வருஷத்தில் அந்த தரவுகள் என்ன சொல்லுதுன்னா 12 கோடி பேர் ஓய்வு பெற்றிருப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அந்த ஒரு 10 வருஷத்தில். அப்போது அந்த நெட்டு 9ன்னு இருக்குன்னா கிட்டத்தட்ட 20 கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு. 9லேருந்து 10 கோடி இந்த நம்பர் டிஃப்ரென்ஸ் தெரியுது. ப்ளஸ் அந்த ஓய்வு பெற்றவர்கள் அதுவும் பார்க்கும்பொழுது அது ரெண்டுத்தையும் சேர்க்கும் பொழுது கிட்டத்தட்ட 20 கோடி பேருக்கு இந்த 10 வருஷத்தில் வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு. இன்னொரு தரவு என்னென்னா, இந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வருஷ வருஷம் எத்தனை சதவிகிதம் இந்திய மக்களுக்கு வேலை இருக்குது அப்படின்றது ஒரு கருத்து கணிப்பு நடத்தி அந்த ரிசல்ட்டை வெளியிடுறாங்க.
கருத்து கணிப்பு.
அதில் பார்த்தீங்கன்னா 65% பேர் இந்தியாவில் 65% பேருக்கு மேலே வேலை இருக்குது அப்படின்றது அவங்க கொடுக்குற தரவுகள். அப்படி பார்த்தாலும் 130 135 கோடி மக்கள் ஜனத்தொகை இருக்கிற நாட்டில் 65% பேருக்கு இருக்குன்னா அது ஒரு பெரிய விஷயந்தான்.
ஜனத்தொகை.
அதில் நான் சொன்னேன் இல்லையா, அந்த எத்தனை பேர் இருக்காங்க எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்குன்ற டிஃப்ரென்ஸ் பார்க்கும்போதே அது ஒரு 3% தான் இருக்குது.
சரி சார்,
அதே மாதிரி நம்ம நாட்டில் வந்து ஏற்றுமதிகள் வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே போகுது, உள்நாட்டில் உற்பத்தி கூடிக்கிட்டே போகுது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது அதே மாதிரி இந்த பிஎஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கு இல்லையா, 2017 நீங்கள் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி பேர் தான் பிஎஃப்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. 24 கடைசியில் பார்க்கும் பொழுது 13 கோடி பேருக்கு மேலே இதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அப்படின்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கூடியிருக்கா இல்லையா?
கூடியிருக்குதான்.
ஸோ அதனால் இந்த தரவுகளெல்லாம் வச்சு தான் நான் வந்து இந்த வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கூடியிருக்கு, வேலை வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறது முழுக்க முழுக்க அரசியல் அப்படின்னு நான் ஆணித்தரமாக சொல்கிறேன்.
சரி சார், இப்போ இவ்வளோ வேலைவாய்ப்பு கூடியிருக்கு, இவ்வளோ மக்கள் வந்து பிஎஃப்லலாம் வந்து ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ எந்தெந்த துறையில் வந்து வேலைவாய்ப்பு அதிகரிச்சிருக்கு?
நீங்கள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லா துறைகளிலுமே வேலைவாய்ப்பு அதிகமாகிட்டு தான் இருக்குது. இப்போ நான் தான் சொன்னேன் இல்லையா, ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா இந்த கடந்த ஒரு 7-8 வருஷங்களில் மீன் ஏற்றுமதியில் நம்ம வந்து 2வது இடத்துக்கு போயிருக்கோம் உலகத்தில். அப்படின்னும் போது அந்த மீன் வளர்ப்பு அந்த தொழில் கூட முன்னேறி இருக்குது. அதே மாதிரி இந்த மொபைல் ஃபோன்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிட்டத்தட்ட ஒரு 100 மடங்கு அதிகரிச்சிருக்கு உற்பத்தி ஆலைகள் இந்த நம்ம நாட்டில், Production factories.
ப்ரொடக்ஷன் ஃபேக்ட்ரி.
அதே மாதிரி நம்ம டிஃபென்ஸ் ப்ரொடக்ஷனும் அதுவும் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, அதுலேயும் நிறைய வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு. அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உள்கட்டமைப்பு அதுலேயும் நிறைய வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. டெக்ஸ்டைல், நீங்கள் டெக்ஸ்டைல் ஏற்றுமதி பார்த்தீங்கன்னா அதுவும் அதிகரிச்சிருக்கு இந்த கடந்த 10 வருஷத்தில். ஸோ அதுலேயும் நம்ம முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம். அதனால் இது நீங்கள் பரவலாக பார்த்தீங்கன்னா இந்தியா முழுக்க எல்லா துறையிலையுமே முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு.
எல்லாரும் மக்கள் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, ஐடியில் மட்டும்தான் வேலைவாய்ப்பு ஜாஸ்தி, ஏஐ பண்ணாதான் வேலை ஜாஸ்தி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. பட் இவ்வளோ துறையிலையும் வந்து வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இப்போ வந்து மக்களுக்கு வந்து எப்படி சார் தெரியும் எந்த விதத்தில் எந்த செக்டாரில் வந்து அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்குன்னு?
கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கவர்மெண்ட் வெப்சைட்டில் போய் பார்க்கணும்.
சரி சார்.
ஏன்னா கடந்த 10 வருடங்களில் நம்ம அரசாங்கம் வந்து இது அரசாங்கத்துக்கு அவங்க ஆட்சிக்கு வரும்போது இப்போ நம்ம சமீபத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி அமைக்கும் பொழுது கண்டிப்பாக வேலை இல்லா திண்டாட்டம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. நம்ம ஜிடிபியே பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக தான் இருந்தது. அண்டு இன்ஃப்ளேஷன் வந்து 13% மேலே இருந்தது 2013. ஸோ இதெல்லாம் பணவீக்கம், இதெல்லாம் என்ன அறிகுறின்னா, அதாவது மக்கள்கிட்ட அந்த செலவு பண்ணுற தன்மை ரொம்ப கம்மியாக இருக்குது, தன்மையில் அந்த சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குன்றதை குறிக்குது இந்த தரவுகள்லாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா அந்த வேலை வாய்ப்பை உருவாக்குவதற்கு, ஏன்னா அந்த எலெக்ஷன்லேயே அந்த மேனிஃபெஸ்டோலேயே கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 2 கோடி பேருக்கு நான் வேலை வாய்ப்பு கொடுப்பேன் அப்படின்னு தான் நம்ம பிரதமர் அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலேயே கொடுத்தாங்க.
வேலை வாய்ப்பு தரோம்.
அதை வந்து கிட்டத்தட்ட நிறைவேற்றி இருக்காங்க. இந்த கோவிட்னால அந்த கோவிட் காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா 20% போச்சு. வேலை இல்லாமல் இருந்தவங்க வந்து 20% இருந்தது. ஏன்னா நிறைய பேருக்கு அந்த காலகட்டத்தில் வேலை போயிடுச்சு. மறுபடியும் அதை கண்ட்ரோல் பண்ணி அந்த 3% இப்போ கொண்டு வந்துட்டாங்க. இதில் வந்து அரசாங்கத்தினுடைய பங்கு ரொம்ப பெருசாக இருந்திருக்கு. அதாவது ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியோ இல்லை வேலை வாய்ப்போ உள்கட்டமைப்பு அதிகப்படுத்தும் பொழுது தான் அதிகமாகுது. அதில் வந்து உள்கட்டமைப்பு மட்டும் பார்த்திங்கன்னா 2 விதத்துலேயும் உபயோகப்படும். ஒன்று, நாடு வந்து முன்னேறும், இன்னொன்று வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். அதை வந்து கையில் எடுத்தாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் செஞ்சு தான் நம்ம வேலைவாய்ப்பை அதிகப்படுத்தியிருக்காங்க.
சரி சார், இப்போ வேலைவாய்ப்பு அதிகப்படுத்தியிருக்காங்கன்றீங்க. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இப்போது மொபைல் யூஸ் பண்ண தெரியாது, டச் ஃபோன் யூஸ் பண்ண தெரியாது, ஒரு இன்டர்நெட்லாம் யூஸ் பண்ண தெரியாதவங்களுக்கு எப்படி அந்த மெசேஜ் போய் சேரும்?
அந்த கேள்வியில் நிறைய டவுட் இருக்குது உங்களுக்கு. அதாவது மக்கள் வந்து முன்னேறி இருக்காங்களா அப்படின்றதே ஒரு கேள்வியாக நீங்கள் எடுத்து வைக்கிறீங்க. பட் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போது நீங்கள் இங்கேருந்து நீங்கள் ஒரு பை ரோடு எந்த ஊருக்கு வேணால் போக, எந்த கிராமத்தில் வேணால் நில்லுங்க, ஹைவேல நில்லுங்க. அங்கே ஒரு இளநீ கடைக்கு போகிறீங்க, இளநீ சாப்பிட்றீங்க. அந்த இடத்துல QR கோடு பார்க்குறீங்களா இல்லையா? அந்த QR கோடு ஏன் வச்சுருக்கான் அவன்?
பேமெண்ட்டுக்கு
பேமெண்ட்டுக்கு வச்சுருக்கான். அந்த இடத்துல இன்டர்நெட் ஃபெசிலிட்டி இருக்குது அப்படின்றது ஊர்ஜிதமாகுது. அவனுக்கு ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்குது அப்படின்றது ஊர்ஜிதமாகுது. இப்போது அவனுக்கு ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு அவனுக்கு தெரியுதுன்னா முன்னேறி இருக்கா இல்லையா?
முன்னேறி இருக்கு.
டிஜிட்டல் லிட்ரஸி அப்படின்னுவாங்க. அதாவது நம்ம பிரதமர் அவர் எந்த வேலை செஞ்சாலுமே அவர் எப்படி பண்ணியிருக்காருன்னா, யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. 2014 வந்த உடனே எல்லாருக்கும் வங்கி கணக்கு ஆரம்பிக்கணும்னு சொன்னார்.
கிட்டத்தட்ட 60 கோடி பேருக்கு புதுசாக வங்கி கணக்கு ஆரம்பித்தாங்க. டிஜிட்டல் லிட்ரஸி இதெல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க. ஒரு ஒரு கிராமமாக போய் டச் ஃபோன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத கற்றுக் கொடுத்தாங்க. இது வந்து நிறைய பேருக்கு தெரியாது. இதை வந்து ஒரு ஸ்கீமாகவே எடுத்துக்கிட்டு போனாங்க. இப்போது அந்த QR code அங்கே வச்சுக்கிட்டு அந்த வில்லேஜில் கிராமத்தில் அவன் நிற்கிறான்னா சாலை ஓரத்தில் அவனுக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை. அதாவது வர மக்கள் அத்தனை பேர்கிட்டையும் டச் ஃபோன் இருக்கும், அத்தனை பேருக்கும் வங்கி கணக்கு இருக்கும், அத்தனை பேருக்கும் அந்த டிஜிட்டல் லிட்ரஸி இருக்குது. அதனால் இதே ஒரு பெரிய தரவு.
ஓகே
நீங்கள் இந்தியாவில் எந்த கிராமத்துக்கு வேணால் போங்க, அந்த QR கோடு தான் இந்தியா தான் அதிகமாக அந்த UPI transaction பண்ணுறாங்க.
ஓகே சார், இப்போது வேலைவாய்ப்புக்கு வந்து திட்டங்கள் நிறைய கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறீங்க மத்திய அரசு. என்னெல்லாம் திட்டங்கள் கொஞ்சம் சொல்ல முடியுமா?
நான் சொன்ன மாதிரி மொதல் விஷயம் வந்து அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் பண்ணாங்க, உள்கட்டமைப்பை பண்ணாங்க. அதே மாதிரி is of doing business. நம்ம இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம் இருந்தது. வெளிநாட்டு முதலீடுகள் வராமல் இருந்ததுக்கு ஒரு பெரிய காரணம் என்னென்னா, ஒரு தொழில் இந்தியாவில் தொடங்கணும்னா அதுக்கு நிறைய விதிமுறைகள் இருக்குது, நிறைய கஷ்டங்கள் இருக்குது, வங்கியில் கஷ்டம் இருக்குது, அரசாங்கத்தில் போய் அப்ரூவல் வாங்குகிற கஷ்டங்கள் இருக்குது அப்படின்றது ஒரு பெரிய பேச்சாக இருந்தது 10 வருஷத்துக்கு முன்னாடி. அதை வந்து ரொம்ப எளிதாக்கினார்கள் நம்ம அரசாங்கம். 2014க்கு மேலே அதை வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு சின்ன தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னும்போது உங்களுடைய ரெக்கார்ட்ஸ் கொடுக்கணும். அதாவது ஆதார் கார்டு கொடுக்கணும், பேன் கார்டு கொடுக்கணும். முன்னாடி வந்து அந்த பேன் கார்டு காப்பி ஜெராக்ஸை நீங்கள் பேங்க்கில் கொடுக்கணுன்னா அதை வந்து ஒரு அட்டஸ்ட் பண்ணணும். ஒரு க்ரீன் இங்கில் கையெழுத்து போடுற ஒரு அதிகாரி அதுக்கு நீங்கள் இது அவர் ஒரு இது கொடுக்கணும், சர்டிஃபிகேஷன், இது ஒரிஜினல் அப்படின்னு. அதை வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சிம்பிளிஃபை பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அதை சிம்பிளிஃபை பண்ண உடனே உள்நாட்டிலையும் தொழில் முனைவோர்கள் அதிகமாக வந்தாங்க, வெளிநாட்டிலிருந்தும் இன்வெஸ்ட்மெண்ட் வர ஆரம்பித்தது, ஈஸியாக வர ஆரம்பித்தது. அப்புறம் அந்த ஃபேக்ட்ரிஸ் வந்த பிறகு இப்போ உதாரணத்துக்கு முதல்ல வந்து இந்த மொபைல் ஃபேக்ட்ரியில் என்ன ஆரம்பித்தாங்கன்னா, ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ். ஒரு கைபேசி, ஒரு மொபைல் ஃபோன் வந்து ஒரு தொழிற்சாலையில் ஒரு நாளைக்கு 1000 ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னும் போது 1100 அவங்க ப்ரொடக்ஷன் பண்ண, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், அதிகமாக ப்ரொடக்ஷன் உற்பத்தி பண்ணும் பொழுது அதுக்கு ஒரு இன்சென்டிவ் அப்படின்னு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதில் வந்து 1.75 லட்சம் கோடி தொழிலாளருக்கு இல்லை, தொழில் பண்ணுறவங்களுக்கு, ஃபேக்ட்ரிஸ்க்கு அந்த இன்சென்டிவ் கொடுத்தாங்க.
தொழிலாளர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஓகே,
அந்த இன்சென்டிவ் கொடுக்கறதுக்கு 1.75 lakh crores, 1.75 லட்சம் கோடி அவங்க வந்து கவர்மெண்ட்டில் அதுக்கு முன்னே எடுத்து வச்சாங்க. அது வைக்கும்போது என்ன ஆச்சுன்னா, இவ்வளோ இன்சென்டிவ் இருக்குன்னு சொல்லி 2 லட்சம் கோடி அந்நிய முதலீடு வர ஆரம்பிச்சது, வெளிநாட்டிலேருந்து முதலீடுகள் வர ஆரம்பிச்சது. ஸோ இன்னைக்கு மொபைல் ஃபோன் எடுத்திங்கன்னா இந்தியா தான் மிகப்பெரிய உற்பத்தி. இந்தியாவிலிருந்து தான் ஐஃபோனும் மேக்ஸிமம் போகுது, சாம்சங்கும் மேக்ஸிமம் போகுது. அதே மாதிரி ஒரு இடத்துல வெற்றின்னு வந்த உடனே அதை ஃபார்மசியூட்டிக்கல் மருந்து தயார் பண்ணுற உற்பத்தி ஆலைகளுக்கு அதை எடுத்துகிட்டு போனாங்க, அந்த ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ். இது மாதிரி பல டெக்ஸ்டைல், ஃபுட்வேர், இதில் எல்லாத்துலேயுமே கொண்டு போயிட்டு அதில் அந்த ப்ரொடக்ஷன் அதிகப்படுத்தி ஏற்றுமதிகளும் அதிகமாச்சு, ப்ரொடக்ஷனும் அதிகமாச்சு, வேலை வாய்ப்பும் இதனால் கூடிச்சு. அதே மாதிரி எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ், அதிகப்படியாக எம்ப்ளாய்மெண்ட் கொடுத்தால், இப்போ 100 இடத்துல வேலை, 100 பேர் வேலை செய்கிற இடத்துல 120 பேருக்கு வேலைக்கு எடுத்தோம்னா அதுக்கு ஒரு இன்சென்டிவ், அவங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 15,000 ரூபாய் அந்த லேபருக்கு லேபரருக்கு கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி சம்பளம் 1 லட்சம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்கன்னா அந்த உற்பத்தி செய்கிறவங்களுக்கு ஒரு 3,000 ரூபாய் இன்சென்டிவ். இது மாதிரி நிறைய இன்சென்டிவ்ஸ், ப்ரொடக்ஷன் லிங்க்டு இன்சென்டிவ் சரி, இந்த
லேபர் சைடும்
எம்ப்ளாயி லிங்க்டு இன்சென்டிவ் சரி, அதையும் அதிகப்படுத்தினாங்க. அதே மாதிரி எம்எஸ்எம்இ, ஒரு நாடு முன்னேறணும், இதில் உற்பத்தி அதிகமாகணும்னா சிறு குறு தொழில்கள் அதிகமாக இருக்கணும், அங்கே தான் வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி அந்த எம்எஸ்எம்இக்கு சலுகைகள் அதிகமாக கொடுத்தாங்க, லோன்ஸ், இந்த வங்கி கடன்கள் அதிகமாக கொடுத்தாங்க. ஸோ அதனால் எம்எஸ்எம்இ செக்டார் அதிகமாச்சு, அதில் வேலை வாய்ப்புகள் அதிகமாச்சு. இது மாதிரி சாலையோரத்தில் வியாபாரம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் வங்கியிலிருந்து பண உதவி செய்ய ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான திட்டம் இந்தியாவில் என்னென்னா முத்ரா திட்டம். முத்ரா திட்டத்தின் கீழே இப்போ ஒரு 20 லட்சம் ரூபா வரைக்கும் கேரண்டி இல்லாமல் தொழில் முனைவோருக்கு கொடுக்குறாங்க. அதில் வந்து 52 கோடி பேர் இந்தியாவில் பண உதவி பெற்றிருக்காங்க அந்த முத்ரா திட்டத்தில். ஸோ அதே ஒரு பெரிய வேலைவாய்ப்புக்கான இது தானே அது. அதில் வந்து ஒரு 20% பேர் வந்து புதுசாக தொழில் முனைவோர்கள், ஏற்கனவே இருந்தவங்க ஒரு 80% பேரும் இந்த எக்ஸ்ட்ரா லோன் அமௌண்ட்டை வாங்கியிருக்காங்க. அதில் வந்து 10 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைச்சிருக்கு. அவங்க ஒருத்தருக்கு வேலை கொடுத்துருந்தா கூட அட்லீஸ்ட் இன்னொரு 5லேருந்து 10 கோடி பேருக்கு எக்ஸ்ட்ரா வேலை வாய்ப்பு இல்லையா? ஸோ இது மாதிரி பல திட்டங்களை கொண்டு வந்து இந்த வேலை வாய்ப்புகளை அதிகப்படுத்தினாங்க. ஏன்னா இது வந்து எதிர்கட்சிகள் கூட ரொம்ப கிண்டல் பண்ணுறாங்க, வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொன்னார், அதை போய் பேசிட்டாருன்னு. இது வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். வரிசையில் நிற்க வச்சு இந்தாப்பா நீ வந்து கிளர்க்காக வேலைக்கு போ, நீ மேனேஜராக வேலைக்கு போன்னு எல்லாருக்கும் வரிசையில் நிற்க வச்சு கொடுக்கறது கிடையாது.
மக்கள் தான் வரணும்.
மக்களுக்கு அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கணும். எங்கே வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை உருவாக்கணும். அதை தான் இந்த அரசாங்கம் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இந்த ரோஸ்கர் யோஜனா, பிரதம மந்திரி ரோஸ்கர் யோஜனான்னு இருக்குது. அதன் வழியாக எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் இப்போ UPSC, public service commission, railway, roadways, இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வேலை வாய்ப்பை அதிகரிச்சிருக்காங்க. இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 1.5 லட்சம் பேருக்கு ரயில்வேல அதிகமாக வேலை கொடுக்குறாங்க. ஸோ இது மாதிரி எல்லா துறையிலையும், எல்லா பப்ளிக் செக்டாராக இருக்கட்டும், ப்ரைவேட் செக்டாராக இருக்கட்டும், எல்லா துறையிலும் வேலை வாய்ப்புகள் அதிகமாக உருவாக்கி தான் கொடுத்துருக்காங்க. பட் நான் இதில் ரெண்டு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த வேலை வாய்ப்புக்காக இன்னும் ரெண்டு விஷயமும் பண்ணியிருக்காங்க, ரெண்டு திட்டங்கள். ஒன்று வந்து ஸ்டார்ட் அப் இந்தியா நீங்கள் சொன்னீங்க, இன்னொன்று வந்து ஸ்டாண்ட் அப் இந்தியா. இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா வந்து புதுசாக தொழில் முனைவோர்களுக்காக உதவி பண்ணுறது, அதுக்கு அப்ரூவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக பண்ணி கொடுக்கறது, அது ஒரு பக்கம். ரெண்டாவது விஷயம் வந்து ஸ்டாண்ட் அப் இந்தியா. இப்போ ஸ்டார்ட் அப் இந்தியானால பார்த்தீங்கன்னா நிறைய தொழில் முனைவோர்கள் புதுசாக வந்திருக்காங்க, அவங்க வேலை வாய்ப்பும் கொடுத்துருக்காங்க. அண்டு இன்னொரு முக்கியமான விஷயம், முத்ரா திட்டத்தில் வந்து 55% பேர் பெற்றவங்கள் பெண்கள், அண்டு 14% பேர் சிறுபான்மையினர், SC/ST வகுப்பை சார்ந்தவர்கள். அதே மாதிரி இந்த ஸ்டாண்டப் இந்தியா குறிப்பாக பெண்களுக்காக கொண்டு வரப்பட்டது. இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா மாதிரி ஸ்டாண்டப் இந்தியா வந்து குறிப்பாக பெண்களுக்காக கொண்டு வரப்பட்டது. அதுலேயும் குறிப்பாக SC/ST மக்களுக்காக கொண்டு வரப்பட்டது. இதனால் என்ன, எதுக்கு அதை சொல்ல வரேன்னா ஸ்ட்ரெஸ் பண்ணி, இதனால் எல்லா சமுதாயத்தினரும் பயனடையணும், எல்லாரும் வந்து தொழில் முனையணும், அந்த தொழில் வழியாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான், அந்த ப்ராட் மைண்டில் தான் கொண்டு வந்தாங்க. நீங்கள் கேட்ட கேள்வி நிறைய பேர் மூடிடுறாங்களே அப்படின்றது. இப்போ அதுக்கு கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புதுசாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சிபில் ஸ்கோர் கம்மியாக இருந்தால் கூட பண உதவி வந்து மறுக்கப்படக்கூடாது அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஒரு 4 நாள் முன்னாடி கவர்மெண்ட்டில் வந்து இந்த ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காங்க. அது மாதிரி இப்போ ஒரு தொழிலில் அவங்க வந்து கொஞ்சம் வீழ்ச்சி அடைகிறாங்கன்னா அவங்க தைரியமாக திரும்பவும் வங்கியை அணுகி அவங்க கஷ்டத்தை அவங்கள்ட்ட சொல்லி தைரியமாக செயல்பட்டால் அந்த தொழில் வந்து கீழே விழாது, அது மேலே போயிட்டு தான் இருக்கும்.
சரி சார், இப்போது வேலைவாய்ப்பு அதிகரித்து வந்திருக்குன்றீங்க, இன்னும் அதிகரிக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்க மத்திய அரசு?
மத்திய அரசாங்கம் வந்து ஸ்கில் இந்தியா அப்படின்னு வச்சுருக்காங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட். அது முதல்லயே நான் சொல்லியிருக்கணும். அந்த 2014 வரும்பொழுது வேலைவாய்ப்பு இல்லை அப்படின்ற அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னென்னா, நம்ம தேசத்தில் வந்து மிஸ்மேட்ச் இருந்தது. அந்த ஸ்கில்லுக்கும் அந்த வேலை வாய்ப்புக்கும் மிஸ்மேட்ச். இப்போ ஒரு வேலை இருக்குது, ஒரு மெக்கானிக் வேலை இருக்குன்னா அந்த மெக்கானிக் வேலை செய்யக்கூடிய திறமை இருக்கிற ஆட்கள் ரொம்ப கம்மியாக இருந்தாங்க. ஸோ அதுக்காக அந்த ஸ்கில் இந்தியான்னு கொண்டு வந்தாங்க. எல்லாருக்கும் அந்த தொழில் செய்யணும்னா எல்லா தொழிலையும் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள வந்து ரெடி பண்ணணும், தயார் பண்ணணும், அந்த வேலைக்கு அவங்க விண்ணப்பித்து அந்த வேலைக்கு போய் சேர்றதுக்கு. ஸோ இது ஒரு பெரிய விஷயம் பண்ணாங்க. இன்னும் இப்போ வந்து இவ்வளவு இந்த நம்ம அரசாங்கம் இவ்வளவு விஷயங்கள் செய்திருந்தாலும் இப்போ நிலைமை என்னன்னா, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 80 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்தாதான் ஓரளவுக்கு இப்போ இருக்கிற இந்த ஸ்டாக்னேஷன், இப்போ வேலை இல்லாமல் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு முழுமையாக வேலை கொடுக்கணும் அப்படின்ற நிலைமை வரணும்னா ஒரு வருஷத்துக்கு 80 லட்சம் பேருக்கு இன்னும் வேலை வாய்ப்பு கொடுக்கணும். இதில் அந்த அந்த ரோஸ்கர் யோஜனா
அப்போது 80 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கணும்னா அவ்வளோ ஓப்பனிங்ஸ் இருக்கா சார்? இன்னும்
இருக்குது, உருவாக்கிக்கிட்டே இருக்கு இல்லையா? இப்போ நான் தான் சொன்னேன்ல, இப்போது வருஷ வருஷம் நிறைய பேர், இப்போ கடந்த 10 வருஷத்தில் ஒரு கிட்டத்தட்ட 12 கோடி பேர் ஓய்வு பெற்றிருக்காங்க. அந்த மாதிரி வருஷம் வருஷம் ஓய்வு பெறுறவங்களும் இருப்பாங்க, தொழில் முனைவோரும் அதிகமாக வருவாங்க, தொழிற்சாலைகள் அதிகமாக வரும். ஸோ அதன் வாயிலாக வேலைவாய்ப்பு அதிகரிச்சுட்டு தான் இருக்கும். ஏன்னா இதுதான் அந்த ட்ரெண்டே காமிக்குது. இப்போ 2017-18 கூட பார்த்தீங்கன்னா 6% வேலை இல்லாமல் இருந்தது. இப்போ அது 3.2% குறைஞ்சிருக்கு. இதை நான் சொல்லலை, இப்போ ஆர்பிஐ கூட அதை சொல்லுது. நம்ம ஆர்பிஐ வந்து வருஷ வருஷம் இந்த சென்சஸ் ஒன்று எடுப்பாங்க, நம்ம நாட்டில் எத்தனை சதவீதம் பேருக்கு வேலை இருக்குது அப்படின்றது. அந்த சென்சஸ்லேயே இப்போ ரொம்ப ரீசெண்டாக பண்ண சென்சஸில் 65% பேருக்கு மேலே வேலை இருக்குது நம்ம நாட்டில் மக்களுக்கு அப்படின்ற தரவுகள் அவங்க ஆர்பிஐலையும் கொடுக்குறாங்க.
ஸோ எம்எஸ்எம்இ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் இன்னமும் கொஞ்சம் அதை துரிதப்படுத்தி அந்த எக்ஸிக்யூஷன், நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் நம்ம ஃபெடரல் கவர்மெண்ட்னால அந்தந்த மாநிலங்கள் தான் அதை வந்து எடுத்துக்கிட்டு கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும். ஸோ அதை கொஞ்சம் அதிகமாக மானிட்டர் பண்ணி அந்தந்த மாநிலங்கள் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செஞ்சு அந்த இல்லை பிரித்து கொடுக்கறது கிடையாது.
பிரித்து கொடுக்குறாங்க.
நம்மளது வந்து ஃபெடரல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட். நம்ம நாட்டில் 805 ஸ்கீம்ஸ் இருக்குது. அந்த ஸ்கீம்ஸை வந்து எல்லாமே திட்டம் தீட்டுறது வந்து மத்திய அரசாங்கம், அதை செயல்முறைப்படுத்துறது வந்து எல்லா மாநிலங்களும். அதான் ஃபெடரல் கவர்மெண்ட். அவங்க பிளான் பண்ணுவாங்க, எக்ஸிக்யூஷன் வந்து அந்தந்த மாநில அரசு பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி மக்களுக்கு அது போய் சேர்ந்து நல்லபடியாக முடிக்கிற அளவுக்கு இன்னும் கொஞ்சம் அதை ரிஃபைன் பண்ணணும். அதே மாதிரி இப்போ மேக் இன் இந்தியா திட்டம், அந்த மேக் இன் இந்தியா திட்டம் வழியாக நிறைய தொழில் அதிபர்கள் வெளிநாட்டிலிருந்து இங்கே வந்து தொழில் ஆரம்பிச்சிருக்காங்க. அதனாலையும் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி மேக் இன் இந்தியா திட்டங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தினா இன்னும் நிறைய பேர் இங்கே வந்தால் அதுவும் வேலைவாய்ப்பு அதிகரிக்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயமாக இருக்குது.
சூப்பர் சார். இப்போது 805 ஸ்கீம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 80 லட்சம் பேருக்கு வேலை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பாக இப்போ அரசாங்கத்திலேயே நிறைய, மத்திய அரசுலேயே நிறைய வேலை வாய்ப்புகள் அதிகப்படுத்தியிருக்காங்க.
கரெக்டாக போய் ரீச் ஆகணும் மக்களுக்கு,
நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரோஸ்கர் யோஜனா, பிரதமர் ரோஸ்கர் யோஜனா, பிரைம் மினிஸ்டர் ரோஸ்கர் யோஜனான்னு இருக்குது. அதன் வாயிலாகவே சர்வீஸ் கமிஷன்லேயும் அதிகப்படுத்தியிருக்காங்க, ரயில்வேலையும் அதிகப்படுத்தியிருக்காங்க, எல்லா துறையிலையுமே அதிகப்படுத்தியிருக்காங்க. அண்டு நம்ம கட்டமைப்பு அதிகமாகிட்டே தான் இருக்குது. எல்லாமே இப்போ இந்தியாவில் தான். இப்போ இன்னைக்கு நாளைக்கு உள்ள பார்த்தீங்கன்னா 2 போர்க்கப்பல்கள், அது முழுமையாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட போர்க்கப்பல்கள் நேவிக்கு அர்ப்பணம் செய்ய போகிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம மத்திய அரசாங்கமும் எல்லாமே நம் நாட்டில் உற்பத்தி பண்ணணும், ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்றது ஒரு அரசாங்கத்தோட கொள்கை திட்டம். ஸோ அந்த மாதிரி நம்ம நாட்டில் எவ்வளோக்கு எவ்வளோ தொழில் அதிகமாகுதோ, தொழில் முனைவோர்கள் அதிகமாகறாங்களோ, தொழிற்சாலைகள் அதிகமாகுதோ, உள்கட்டமைப்பு எவ்வளோ அதிகப்படுத்துகிறாங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வேலைவாய்ப்பு அதிகம் அப்படின்றது நம்ம நாட்டினுடைய கொள்கை.
அதிகரிச்சுட்டு தான் போகும்.
அதன் வாயிலாக தான் இவ்வளோ பேருக்கு வேலை கிடைக்கிற அளவுக்கு நம்ம பிரதம மந்திரி எடுத்துகிட்டு போயிருக்கார்.
ஓகே சார், இப்போது நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸில், இப்போவே வந்து இவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட்டுன்னு சொல்கிறீங்க, நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸில் வந்து எப்படி இருக்கும் நம்ம இந்தியா வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்டதில்?
அடுத்த 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பில் அந்த ரேஷியோ வந்து ரொம்ப கம்மி ஆகிட்டே வரும். அண்டு வேலையில்லா திண்டாட்டம் வந்து கிட்டத்தட்ட 1%, 1.5% குறைவாகவும் வரலாம். ஏன்னா நம்ம நாடு வந்து இப்போ எந்த பாதையில் போயிட்டுருக்குன்னா விஸ்வகுரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்ம எல்லா துறைகளிலும் நம்ம மேம்பட்டு இருக்கோம், முன்னேற்றம் அடைஞ்சிருக்கோம். அண்ட் நம்ம ஃபாரின் ரிலேஷன்ஷிப்ஸை அந்த மேக் இன் இந்தியா அங்கேருந்து கொண்டு வந்து இப்போ போயிங் அந்த மாதிரி பெரிய பெரிய தொழிற்சாலைகளை இப்போ ஆப்பிள் ஃபோன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகப்படியாக உற்பத்தி இங்கே தான் பண்ணுறாங்க, இங்கேருந்து தான் அதிகமாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம மற்ற டெக்ஸ்டைல்ஸ் எல்லாமே அதிகரிச்சிருக்கு. அது மாதிரி இன்னும் இந்த அரசாங்கம் மோடி தலைமையில் இன்னும் ஒரு 10 ஆண்டு காலம் இருக்குமே ஆனால் நம்ம இந்தியா வந்து வேறு லெவலில் இருப்பாங்க.
Super sir. குறுகிய காலத்தில், அதாவது இப்போது அரை மணி நேரம் ப்ரோக்ராமில் வந்து இவ்வளவு திட்டங்கள் இருக்குது, நம்ம அரசாங்கம் நமக்கு மக்களுக்காக எவ்வளோ பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை ரொம்ப அழகாக வழிகாட்டி நிகழ்ச்சி மூலமாக அழகாக சொன்னீங்க. மீண்டும் அடுத்த வாரம் வேறு ஒரு திட்டத்தை பற்றி நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.